ஒரு லெவலா ஆட்டுங்க. ஏன்னு கேளு, நீங்க ஆட்டுற ஆட்டுல இருந்து பின்னாடி ஓவரா விசில் சத்தம் அதிகமா வருது, புரியுதா? ஒரு லெவலா இந்த பக்கம் மட்டும் ஆட்டுங்க. அண்ணன் எப்ப எப்ப அண்ணன் தலப்பா ஆ ஆடியன்ஸ்லாம் ஒன்றை தான் பாக்குறாங்க.
இதாண்டா.
யார் அவரா?
ஆ
தயவு செய்து அண்ணன் பொம்பளை நம்பி மட்டும் யாரும் போவாதீங்க.
ஏண்டா?
பார்த்தா படும் குப்பையில தள்ளி விட்டு போயிட்டே இருப்பா.
ஏ இந்த பாரு, என்னைய வந்து என்னை நம்பி வர்றவங்க யாருமே கெட்டு போன சரித்திரமே கிடையாது.
ஏண்டி யாரு உங்கண்ணே?
ஆமா.
அண்ணே இதே மாதிரியே சொல்லித்தான் ஆயிரத்தி ஐநூறு பேர் அக்கௌண்ட்ல வச்சிட்டு இருக்காளுவ. தயவு செய்து உள்ளக்கெல்லாம் போயிடாதீங்க, நல்லா இருப்பீங்க.
சீ அப்படி. ஏண்டா யார பார்த்து?
யாரு?
நானு நானு ஏன்டா ஆயிரத்தி ஐநூறுன்னு பொய் சொல்ற?
அப்படியா? ஏண்டி?
அதெல்லாம் நிறைய இருக்கு, ஐயாயிரத்துக்கு மேல.
அட தகப்பா, ஐயாயிரத்துக்கு மேல இருக்கா? பேஸ்புக்கில் சாட்டிங் பண்ணி புடிச்சிடுவேன், ஊருக்குள்ள பேச காட்ட முடியாம தவிச்சிடுவேன். வாட்ஸ்அப்புள்ள வர்ணனையா அனுப்பிடுவேன், ஒரு வார்த்தை பேச முடியாம தவிச்சிடுவேன். ஃப்ரெண்டுக்காக பொண்ணையும் நம்பிடாத நீதான், என்னைக்குமே உயிர் கொடுப்பா தோழந்தான். ஃப்ரெண்டுக்காக பெண்ணையும் நம்பிடாத நீயும் தான், என்னைக்குமே உயிர் கொடுப்பா தோழண்டா. இதுக்கு மேல சொல்ல ஒண்ணும் இல்லடா, இதுக்கு மேல இதுக்கு மேல சொல்ல ஒண்ணும் இல்லடா, இதுக்கு மேல சொல்ல ஒண்ணும் இல்லடா. எனக்கு ஒரு குவார்டர் மட்டும் சொல்லி போட்டு போங்கடா. இவ உள்ள வந்தா அவ உள்ள வந்தா வெளிய தள்ளி கதவை சாத்துடா. இவ உள்ளத்துல நுழைஞ்சு போட்டா நீயே மவுசுடா. ஆசைப்பட்ட பொண்ணால காசை விட்டேன் கண்ணால, ஆசை காட்டி ஆசை காட்டி அழக காட்டி மயக்கிடுவாடா. அவ உள்ள வந்தா வெளிய தள்ளி கதவை சாத்துடா. லைட்டு லைட்டு அண்ணே, தயவு செய்து அண்ணன் அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, ஏய் இங்க பாரு, ஏய் முத்துலட்சுமி இங்க பாரு, அதுல போயிட்டு ஆடாத ஊஞ்சல் ஆடுற மாதிரி மனங்கட்ட மாடு மாடு இப்படி. ஏய் என்னடி என்னடி நினைச்சிட்டு இருக்க? வாடிங்க வாடிங்க, ஏய் வாமா வாமா, அவசாரி முண்டையுல நல்லாவே ஆடுற நல்லாவே பாடுற. ஏய்
ஏ இருடா, என்ன மச்சான் சொன்ன? கரண்ட் போயிருமா? கரண்ட் போனா சப்ளை கொடுக்கற நான் இருக்கேன்ல, நீ ஏன் அந்த கவலை கொடுக்கற?
கரண்ட் போச்சுன்னா அண்ணே, கரண்ட் போயிடுச்சுன்னா உன் வீட்டு பிளாக்கை எடுத்துட்டு வந்து அது வீட்டு ஓட்டையில வச்சு சொருவு, உடனே புழுக்கணும் லைட்டு வந்துடும்.
ஆ சரி. ஆ ஆ இந்த பாரு, இங்க பாரு, சும்மா வச்சோமா எடுத்தமான்னு இருக்க கூடாது.
ஆ ஆமா ஆமா.
விடிய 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 வச்சுக்கிட்டே இருக்கணும். அது வைக்க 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 அங்க எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். போதும் போதுங்கிற அளவுக்கு உள்ள தள்ளிக்கிட்டே இருக்கணும். தள்ளு வர மச்சான்.
அப்படியா? அடியா உனக்கு ஆகிடுச்சாமா, உனக்கு அகவில்லையா, உனக்கு தொங்கிடுச்சாமா, உனக்கு தொங்கவில்லையா?
ஆகவில்லையே எனக்கு, ஆகவில்லையே.
ஆகவில்லையே எனக்கு, ஆகவில்லையே, ஆகவில்லையே எனக்கு, ஆகவில்லையே.
அண்ணே பாப்பா, வள்ளி திருமண நாடகத்துக்கு போயிருக்கியா?
ஏண்டா என்னடா என்ன?
அங்க இதே மாதிரிதான் லா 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 லான்னு கத்தின்னு இருப்பீங்க.
ஆ அப்படியா?
அதே மாதிரிதான் நீ கத்துறப்ப. பாப்பா பொம்பளை புள்ள, அடிய உனக்கு ஆக வைக்கணுமா, உனக்கு ஆக வைக்கணுமா, தொங்கா வைக்கணுமா, உனக்கு பொங்கா வைக்கணுமா?
ஏன் ஆம்பளை பிள்ளை
அண்ணே மைக் செட்டு முத்துமாரி ஆடியோ அண்ணன் அவர்கள் தயவு செய்து இந்த மைக் ஸ்டாண்டை மட்டும் வெள்ளி செவ்வாய்க்கிழமைக்கு மட்டும் கழுப்பு ஏற்றி பூஜை போடு.
ஏண்டா?
உன் மைக் செட்டு இந்த வட்டாரத்தில் பிச்சுக்கிட்டு ஓடும்.
ஏ அரிக்கு விட்டவனே.
அருமையான பூஜை சாமான் எடுத்து வச்சுக்கிட்டு செய்யறாங்க பாரு.
ஏ இந்த பாரு, நான் இந்த மாதிரி வச்சு செஞ்சோன்னதான் அங்க பாரு எவ்வளவு அழகா அழகா குண்டு குண்டா சிவப்பு கலரு, புழு கலரு, பூலு கலர்லாம் எவ்வளவு அழகா எரி.
ஏய் புழு கலருமா,
பூலு கலரு, பூலு கலரு, அதான்டா பூலு கலரு, பூலு கலரு.
அசிங்கமா பேசாத. அம்மா புளு கலர்.
எனக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும்.
ஆமா, இவங்கெல்லாம் இங்கிலீஷ் நீக்கிறக்காரங்க கூட இருந்தவங்க.
ஆமா, கொஞ்ச நாளா நீக்கிறக்காரன் போட்டுட்டு இருந்தானா, அதெல்லாம் அவன் பாசம் எனக்கு ஒட்டிக்கிச்சு.
ஆமா ஆமா,
இப்பதான் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தேன்.
இப்படி தரிசனம் தரிசனம் காட்டுங்க. ஆ ஆமா
நானும் பூலு தான் போட்டிருக்கேனா?
ஆமா, நீயும் பூலு தான் போட்டுக்கிற.
அது எனக்கு தெரியுமே, நானும் பூலு போட்டிருக்கேன்னு.
ஏய் அடி உனக்கு ஆக வைக்கணுமா பொண்ணு, ஆக வைக்கணுமா, தொங்க வைக்கணுமா, உனக்கு தொங்க வைக்கணுமா கேளு.
எல்லாம் விதி வந்து சாவாங்க. என்ன தஞ்சாவூர் முத்துக்கிட்ட மிதிப்பட்டு செத்து போயிடாத.
ஆமா, ஒருத்தா எல்லாம் வந்து அத்துக்கிட்டு சாவாங்க.
அது என்ன
ஒருத்தா நீ இந்த ஊரை குத்து போட்டு தான் சாவுவ.
அது என்ன ஆக வைக்கணுமா, தொங்க வைக்கணுமா, செய்ய வைக்கணுமான்னு கேக்குறேன். என்னடா என்னடா?
தப்பா தப்பா நினைக்காதீங்க. ஆக வைக்கணும் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டேன்.
ஓ கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேக்குறியா?
தொங்கிடுச்சுன்னா உனக்கு தாலி தொங்கிடுச்சான்னு கேட்டேன்.
கல்யாணம் ஆயிருந்தா தொங்கி இருக்கும்ல பாரு, நல்லா உத்துக்கிட்டு பாரு, தொங்கவே இல்லை.
அண்ணன் யூடியூப் சேனல் எல்லாம் பார்த்து பத்திரமா எடுத்து பாப்பா மட்டும் விடுங்க.
ஆ ஏறா.
தயவு செய்து என்னை மட்டும் எடுத்து விட்டுறாதீங்க.
ஆ ஏ ஃப்ரெண்டுடா. ஏன் ஒரு ஃப்ரெண்டு அப்படித்தானே?
ஏன்னு கேளு. ஆமா ஆமா ஆமா, ஃப்ரெண்டுன்றதால தான் எந்த சுத்து வட்டாரத்தில் எங்கே போனாலும் வந்துடுறாங்க.
ஃப்ரெண்டு தானே மச்சான்? ஆ ஏ அவர் போன போன இங்க பாரு, போன சீசன்ல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். அவர் ஃப்ரெண்டுடா.
அவரா?
ஆ
அடேங்கப்பா, அவருக்குன்னு ஒரு பாட்டு ஒன்று வச்சிருக்கேன் நான்.
நானும் வச்சிருக்கேன், நானும் போடுவேன்.
என்ன பாட்டு தெரியுமா?
உன் வாயில மட்டும் தான் வரும், எங்க வாயில வராதா?
ஆ போடு.
நாங்களும் லவ் பண்ணுவோம், பண்ணுவோம்ல. எங்களுக்கு லவ் வரும்ல, வரும்டா. ஒத்த நடி பார்வையில கட்டி என்ன இழுத்தவன என்னோட ஆசை மாமன உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சனே. அப்பதான் யூடியூப்ல நல்லா போடுவேன்னு. ஒத்த நொடி பார்வையில கட்டி என்ன இழுத்தவன என்னோட ஆசை மாமன உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சனே.
பேச லைட்டா கம் பண்ணுங்க.
கண்ணங்குழி ஓரத்தில காதல் முத்த நீ தர கிட்ட கிட்ட ஆத்திருக்கிறனே, நான் உனக்காக பூத்திருக்கிறனே. உடல் இருக்கு உசுரா நீ எனக்குள் வந்து சேர்ந்த கொட்டி கிடக்கு ஆசை, அது பார்த்தா எடுத்து பச்ச அந்த கருவ பொல்ல ஆசை ஏந்தா உனக்கு புரியவில்லை.
லட்டு லட்சுமி பூங்கொடி எங்க ஒரு கிரவுண்டுக்கு வாம்மா. ஏம்மா ஆமாங்க போடியா.
உன்னுடைய பார்வையில கட்டி என்னை இழுத்தவனே என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சனே. வேலை செஞ்சு வேர்வை செஞ்சு வீட்டுக்குள்ள நீ வந்தா என்ன தேச்சு கொள்ளும் பாட்டி முந்தானை தடுக்க வட்ட அந்த பெத்த ராசானி எந்த வரம் கொடுத்தியடா, ஆயுசுக்கு உன்னிலெல்லாம் உன் கூட வருவேன்.
கரக கண்மல்லி கிரவுண்டுக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சிந்த
மொட்டை மாடி நிலவ நம்ம சேர்ந்து ரசிக்க வேணும், எதிர நீயும் போக உன்னை கட்டி எனக்கு வேணும். அந்த பறவை புள்ள ஆசை ஏந்தான் உனக்கு புரியவில்லை. ஒத்தனோடி பார்வையில கட்டி என்னை இழுத்தவனே என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சனே. பட்ட புள்ள இவன் மனசு பட்ட கடை தெரியுதாடா, பொட்டு வச்சு பூ முடிக்க உன்னரவ தேடுதடா. ஆயிரம் பேர் இருந்தாலும் உன்ன போல யாரும் இல்ல, கடமுடி படுத்தாலும் ரப்பகளை தூக்கம் இல்ல. மொட்டை மாடி நிலவ நம்ம சேர்ந்து ரசிக்க வேணும், எதிர நீயும் போக உன்னை கட்டி எனக்கு வேணும். அந்த ராஜா ராணி போல என்ன நீயும் ஆண்டு ஒத்தனோடி பார்வையில கட்டி என்ன இழுத்தவனே என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சனே.
அப்படிலாம் இருக்கும் போது உங்களை பார்க்கையில ராஜா பொண்ணு அடிய வாடி அம்மா ஒரு ஆனந்த நாட்டியம் ஆடடி, எங்கடி போனைய ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடியோ. ராஜா பொண்ணு அடிவாடி அம்மா ஒரு ஆனந்த நாட்டியம் ஆடடி, நதியினில் ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடியோ, குலுங்க குலுங்க ஆட்டடியோ. மாமாவை பார்த்து பூச்சூடடி, மைனாவை போல மொழி பேசடி, மாப்பிள்ளையானே உன்னாலடி, மகராசி கொஞ்சம் கண்ணாலடி, அம்மாடியோ வெக்கம் என்ன, அம்மாடியோ வெக்கம் என்ன, நீ என்ன ராஜாவின் பெண்டாட்டியோ, ஆடடி நதியினில் ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடியோ, குலுங்க குலுங்க ஆடடியோ. ராஜா பொண்ணு அடிவாடியம்மா ஒரு ஆனந்த நாட்டியம் ஆடடி, ஜதியினில் ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடியோ. லாட்டரி லாட்டரி சீட் அடிச்சிருக்க அவருக்கு இன்னைக்கு. போடியா. ஆமா. ஆ உனக்காகத்தான் என் பொன்றோடமே, உன்னோடு தானே கல்யாணமே. நாம் ஆட வேண்டும் நதியாட்டமே, நாம் ஆட வேணும் கல்லாட்டமே.